ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அஷ்டோத்திரம், அதனுடைய விளக்கம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்க சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. வணக்கத்திற்கு உரியவள் மகாலட்சுமி. சகலருடைய சித்தத்தையும் கவர்ந்து விருப்பங்களில் செலுத்தக்கூடிய மகா மாயை ஆனவளும் அவளே. ஸ்ரீ பீடத்தில் நிலைத்து வசிப்பவள் அவள். தேவர்களால் வழிபடுபவளும் சங்கு சக்கரம் கதை இவற்றை திரு கரங்களிலே தாங்கி இருப்பவளும் ஆகிய மகாலட்சுமியே உன்னை நான் வணங்குகிறேன். நமஸ்தே கருடாரூடே கோலாசுர பயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. கருட வாகனத்தில் ஆரோகணித்து வருபவள் அவள். கோலாசுரன் என்னும் கொடிய அரக்கனுக்கு பயங்கரமானவளாகி அவனை அழித்தவள். எல்லா பாவங்களையும் அழிப்பவளும் அவளே. மகாலட்சுமி ஆகிய உன்னை நான் வணங்குகிறேன். சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுக்க ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. உயர்ந்த ஞானத்தின் இருப்பிடமாக விளங்குபவள் மகாலட்சுமி. வரங்களையும் அளிப்பவள். எல்லா தீமைகளுக்கும் பயங்கரியாக மாறி அவள் அனைத்து துக்கங்களையும் தீர்ப்பவளும் அவளே. ஆகிய மகாலட்சுமியே உன்னை நான் வணங்குகிறேன். சித்தி புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே சதாதேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. அறிவும் சிந்தனையும் சேர்ந்து எய்தும் தெய்வீக வெற்றியனை அருள்பவள் அவள். மோட்சத்திற்கான நல்ல ஞானத்தை அளிப்பவளும் மந்திரங்களின் வடிவமாக திகழ்பவளும் ஆகிய மகாலட்சுமியே உன்னை வணங்குகிறேன். ஆத்யந்த ரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகஞே யோக சம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. முதலும் முடிவுமற்ற தேவியானவள், பிரபஞ்சத்தின் முதல் சக்தியான மகேஸ்வரியாக விளங்குபவள், யோக நிலையில் தோன்றியவளும் யோக வடிவமாக திகழ்பவளும் ஆகிய மகாலட்சுமியே உன்னை வணங்குகிறேன். ஸ்தூல சூக்ஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாப்ப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பூவுலகில் காணும் வடிவங்களாக விளங்குபவள், எளிதில் உணரப்பட முடியாதவள், எல்லையற்ற கோபம் உடையவள், அளவிடுவதற்கு அரிய பெரும் சக்தி என விளங்குபவளும் பெரும் பாவங்களை துளைப்பவளும் ஆகிய மகாலட்சுமியே உன்னை வணங்குகிறேன். பத்மாசன ஸ்திதே தேவி பரபிரம்ம ஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனத்தில் அமர்ந்தவள், பரபிரம்மத்தின் வடிவமாக திகழ்பவள், பரமேஸ்வரி என விளங்கக்கூடியவள், அகில உயிர்களுக்கு அன்னை அவள்.
ஆகிய மகாலட்சுமியே உன்னை நான் வணங்குகிறேன். ஸ்வேதாம் பரதரி தேவி நானாலங்கார பூஷித்தே ஜெகஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. தூய வெண்ணிற ஆடையுடன் இலங்குபவள், பலவிதமான அலங்காரங்கள் கொண்டு திகழ்பவள், பூவுலகு எங்கும் வியாபித்து இருப்பவளும் அவளே, அகில உலகங்களுக்கும் அன்னை என ஆனவளும் ஆகிய மகாலட்சுமியே உன்னை வணங்குகிறேன். மகாலட்சுமி அஷ்டகஸ்தோத்திரம் எப்படி பக்திமான் நரகா சர்வசித்திமவாப்னோதி ராஜ்யம் பிராப்னோதி சர்வதா. மகாலட்சுமி அஷ்டகத்தினை சொல்லி மனப்பூர்வமாக துதிப்பவர் எல்லா இடர்களையும் வென்று மனோராஜ்யங்களை அடைந்தவராகி இருப்பர். ஏககாலம் படே நித்யம் மகா பாப விநாசனம் த்விகால எப்படே நித்யம் தனதானிய சமன்விதகா திரிகால எப்படே நித்யம் மகாசத்ரு விநாசனம் மகாலட்சுமீர் பவே நித்யம் பிரசன்னா வரதா சுபா. தினமும் ஒருமுறை சொல்லி வழிபடுபவரின் பெரும் பாப வினைகள் அழியும். தினமும் இருமுறை சொல்லி வழிபடுபவரின் இல்லத்தில் தனமும் தானியமும் குறைவில்லாமல் நிறைவாக விளங்கும். தினமும் மூன்று முறை சொல்லி வழிபடுபவர்கள் ஐம்புலன் என்னும் எதிரிகளை எளிதாக வெல்பவர். மகாலட்சுமியின் பேரருளை பெற்று உயர்பவர். ஸ்ரீ மகாலட்சுமி அவர் நெஞ்சத்தில் நிலைத்து நிற்பாள். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. மகாதேவ்யஸ்ய வித்மகி விஷ்ணுபதன்யஸ்ய தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஜெய் சீதாராம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.